உத்தரப்பிரதேசம் கான்பூர்லேருந்து ஒரு ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் வெளியே வந்திருக்கு. ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற கொடூரமான வன்முறையோட உச்சக்கட்டத்தை இதை காட்டுது. இது மெஹக் கான் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட கதை. கேட்கவே எவ்ளோ கொடூரமா இருக்கு இல்லையா? ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு பெண் இந்த அளவுக்கு கொடுமையை சந்திச்சிருக்காங்க. இந்த ஒரு வரி போதும் மெஹக் கான் அவங்க புகுந்த வீட்ல பட்ட கஷ்டங்களோட ஆழத்தை நம்ம புரிஞ்சுக்க. சரி, எப்படி ஒரு குடும்பத்துல நிலைமை இந்த அளவுக்கு மோசமாச்சு? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க தான் நாம இந்த முழு சம்பவத்தையும் கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க போறோம். வாங்க, என்ன நடந்ததுன்னு முழுசா பார்க்கலாம். இந்த கதை ஆரம்பிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. மெஹக் கானுக்கும் ஷா ஃபஹீத் அப்படிங்கிறவருக்கும் கல்யாணம் நடக்குது. ஆரம்பத்துல எல்லாமே நல்லா போற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனா கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. வரதட்சணை கொடுமை. ஒரு கார் வேணும், பல லட்சம் ரூபாய் பணம் வேணும்னு கேட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மெஹக்கோட குடும்பத்தால அது கொடுக்க முடியலன்னு தெரிஞ்சதும் அடி உதைன்னு மாறி அவரோட முதுகு தண்டிலேயே பலமான காயம் ஏற்படுற அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்காங்க. வரதட்சணை கொடுமை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போதே மெஹக் கான் கர்ப்பமாகறாங்க. இப்போ அந்த கொடுமையோட அடுத்த சாப்டர் ஆரம்பிக்குது. அதுதான் ஆண் குழந்தைக்கான அழுத்தம். மெஹக் கானுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஆனா சந்தோஷப்பட வேண்டிய அந்த குடும்பம் என்ன செஞ்சது தெரியுமா? பெண் குழந்தை பிறந்ததால கோபப்பட்டு அவங்க மேல இன்னும் அதிகமா வன்முறையை ஏவி விட்டுருக்காங்க. ரெண்டு. இந்த நம்பர் எதுக்குன்னு தெரியுமா? இதுதான் மெஹக்கான கட்டாயப்படுத்தி கருக்கலைப்பு செய்ய வச்சதோட எண்ணிக்கை. ஆமா, ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இந்த கொடூரம் நடந்திருக்கு. அதுவும் எப்படி தெரியுமா? சட்டவிரோதமா ஸ்கேன் பண்ணி வயித்துல இருக்கிறது பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த ரெண்டு கருக்கலைப்பையும் கட்டாயப்படுத்தி செஞ்சிருக்காங்க. இப்போ நாம பார்க்க போறதுதான் இந்த வழக்குலயே ரொம்பவும் கொடூரமான ஒரு கட்டம். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்ட மெஹக்கோட பொறுமைய உடைச்ச ஒரு நிகழ்வு. இதுல அவரோட கணவரோட மௌனம் தான் எல்லாத்தையும் விட பெரிய கொடுமை. நம்பவே முடியாத ஒரு குற்றச்சாட்டு. மெஹக்கோட மாமியார் ஆண் குழந்தை வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவரோட மாமனார் கூடவும் மைத்துனர் கூடவும் உடலுறவு வெச்சுக்க சொல்லி மெஹக்க கட்டாயப்படுத்தியிருக்காங்க.
இந்த கொடுமைய பத்தி மெஹக் அவங்க கணவர்கிட்ட சொல்லிருக்காங்க. ஆனா அவரோட ரியாக்ஷன் என்ன தெரியுமா? அது கண்டுக்கவே இல்ல, காதிலே வாங்குக்கல. ஒரு கணவனோட இந்த மௌனம் தான் ஒருவேளை எல்லாத்தையும் விட பெரிய வன்முறை.
இதோட நிக்கல. அவங்க மாமியார் மெஹக்கையும் அவங்க பெண் குழந்தையையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. கேட்ட வரதட்சணையோட வா, அது வரைக்கும் உள்ள வராத அப்படின்னு சொல்லி விரட்டியிருக்காங்க. இத்தனை கொடுமைகளையும் அனுபவிச்ச மெஹக்கான் கடைசியா ஒரு முடிவெடுக்கறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு, போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு பார்க்கலாம்.
மெஹக் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்த புகாரின் பேர்ல கணவர், மாமியார், மாமனார், மைத்துனர், மைத்துனின்னு மொத்தம் குடும்பத்துல ஏழு பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க.
இப்போ இந்த புகார்களின் அடிப்படையில போலீஸ் அதிகாரப்பூர்வமா விசாரணைய ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நாம பொறுத்து தான் பார்க்கணும். பாருங்க, இது வெறும் ஒருத்தரோட கதையில. பாதுகாப்பு தர வேண்டிய ஒரு குடும்பமே ஆபத்தா மாறினா நியாயம் எங்க இருந்து ஆரம்பிக்கும்? இந்த ஒரு கேள்வியோட இந்த விஷயத்தை நாம இங்க முடிக்கிறோம். யோசிச்சு பாருங்க.